நமது இரட்சகரும் மீட்பருமாய் இருக்கிற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் கிருபையுள்ள நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாம் நிருபம் 6ஆம் அதிகாரம் 14 முதல் 18 வசனங்கள். தியான வசனம் 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். 2 கொரிந்தியர் 6:16. தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது? நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனங்களாயிருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்களே. தொடர்ந்து 17வது வசனத்தை கூட நான் வாசிக்க விரும்புகிறேன். ஆனபடியால் நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆனபடியால் நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவர் நம்முடைய தேவனாக இருக்க, நாம் அவர் ஜனங்களாக இருக்க நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி தியானித்து வருகிறோம். நாம் உடன்படிக்கையின் மக்கள், பஸ்கா ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாக, பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்திற்கு நம்மை அர்ப்பணித்தவர்களாக, அது மாத்திரமல்ல, தேவனுடைய பொன்னிலும் மேலான பசும்பொன்னிலும் விலையேற பெரிதாக இருக்கிற அவருடைய சத்திய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படுகிறவர்களாக, நாம் அவருடைய ஜனங்களாக இருக்க முடியும் என்பதை தியானித்தோம். இந்த தொடர்ச்சியாக நாம் பார்ப்போம் என்றால், நாம் வேறு பிரித்த ஒரு வாழ்க்கை வாழுகின்ற பொழுது, இல்லை என்றால் பிரித்தெடுக்கப்பட்ட நாம் தேவனுக்கு சொந்தமான ஒரு வாழ்க்கை வாழுகின்ற பொழுது, ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கின்ற பொழுது அவர் நம்முடைய தேவனாக இருக்கிறார். அந்நிய நுகத்திலே அவிசுவாசியுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது? கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது? அவிசுவாசியுடனே விசுவாசிக்கு பங்கு ஏது? தேவனுடைய ஆலயத்திற்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது? நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி, ஆண்டவருடைய வாஞ்சையை பாருங்கள். நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களோடு நான் தங்குவதற்கு விரும்புகிறேன். ஆண்டவருடைய வாஞ்சை எவ்விதமாக இருக்கிறது என்பதை நீங்களும் நானும் அறிந்து கொள்ள வேண்டும். என்னால் பிரித்தெடுக்கப்பட்ட என் பிள்ளை அது ஒரு நாளும் என்னுடைய ஐக்கியத்திலிருந்து விடுபட்டு போய்விடக்கூடாது. நான் எப்பொழுதும் அவனோடு வாசம் பண்ண வேண்டும். அவனோடு வாசம் பண்ணுகின்ற வேளையில் அவன் வாழ்க்கை முற்றுமுடிய 100க்கு 100 என்னுடைய கரத்திலே கொடுக்கப்பட வேண்டும். அதுதான் ஆண்டவருடைய சித்தம், ஆண்டவருடைய விருப்பம். ஆகினாலே நான் வாசம் பண்ணுவேன்.
நான் வாசம் பண்ணுவேன். வந்து போகிற ஒரு விருந்தாளியாக அல்ல, நிரந்தரமாய் வாசம் பண்ண நான் விரும்புகிறேன். ஏன்? அவனை பூரணப்படுத்த வேண்டும். நான் இல்லை என்றால் என் பிள்ளை பூரணமற்றவனாக இருக்கிறார். என்னுடைய வாசம், என்னுடைய பிரசன்னம், என்னுடைய சமூகம், என்னுடைய தேஜஸ் இல்லை என்றால் என் பிள்ளை வாடி வதங்கி விடுவான். அவன் என்னோடு உள்ள உறவிலே எப்பொழுதும் நிலைத்திருக்க வேண்டும். ஆகையினாலே நான் வாசம் பண்ணுவேன். எதற்காக? வழி நடத்துவதற்காக, வழுகி விழாதபடி என்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக. அங்கே அந்த வசனத்தில் தொடர்ந்து சொல்லுகிறார் பாருங்கள், வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவுவேன், அவர்கள் நடுவிலே நான் உலாவிக் கொண்டிருக்கிறேன். அப்படி என்றால் என்ன? நான் எங்கெங்கு செல்லுகிறேனோ அங்கெல்லாம் என் ஆண்டவர் என்னோடு கூட வருகிறார், உலாவுகிறார், உலாவுகிறார். ஆம், எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அது நிமித்தமாய் அவர் என்னுடைய தேவனாக, நான் அவருடைய ஜனமாக இருப்பேன். வேறு பிரிக்கப்பட்ட ஒரு ஜீவியம். இப்பொழுது ஆண்டவருக்கு மாத்திரம் உரிமையான ஒரு இடமாக என் வாழ்க்கையை கொடுக்கிறேன். நானே அந்த ஆலயமாக என் ஆண்டவருக்கு கொடுக்கிறேன். அவர் தங்கும்படியாக ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாக என்னை ஒப்புக் கொடுக்கிறேன். அநேக ஆண்டவன்மார் என்னை ஆண்டார்கள். ஆனால் இப்பொழுதோ அவைகளெல்லாம் அந்த அசுத்தங்களையும் சகலவிதமான கழிவுகளையும் நான் என்னை விட்டு நீக்கி என் ஆண்டவருக்கு மாத்திரம் முழுமையாய் ஒப்புக் கொடுத்திருக்கிறேன். அவர் என் வாழ்க்கையிலே நிரந்தரமாய் வாசம் பண்ணுகின்ற பொழுது என் வாழ்க்கை பூரணப்படுத்தப்பட்ட ஒரு வாழ்க்கையாக, என் தேவனுக்கு சொந்தமான ஒரு வாழ்க்கையாக, என் தேவனோடு அவர் எனக்கென்று ஆயத்தம் பண்ணியிருக்கிற அந்த இடத்திற்கு என்னை அழைத்துச் செல்கின்ற வாழ்க்கையாக இருக்கும் என்பதாக இங்கே குறிப்பிடுகிறார். தேவ ஜனங்கள் பாவிகளிலிருந்தும் பின்மாற்றக்காரர்களிலிருந்தும் துருபதேசங்களை கைக்கொள்கிறவர்களிலிருந்தும் அவிசுவாசிகளிலிருந்தும் வேறு பிரிந்து ஜீவிக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். தேவனுடைய பிள்ளைகள் அல்லது தேவ ஜனங்கள் திருமண காரியங்களில் கூட அவிசுவாசிகளுடன் சம்பந்தம் கலப்பது தேவனுடைய பார்வையில் பெரிதான குற்றமாயிருக்கிறது. எஸ்றா 9ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், 2ஆம் வசனம், 7வது வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். ஆண்டவர் வெளிச்சத்தையும் இருளையும் வெவ்வேறாக பிரித்த தேவன். ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியமேது என்று கேட்கிறார். இஸ்ரவேலராகிய தம்முடைய ஜனங்கள் ஜாதிகளோடே கலவாமல் தனியே வாசமாயிருக்க வேண்டும் என்று தேவன் விரும்பினார். அதிலே அவர்களுடைய பலன் தங்கியிருந்தது என்பதாக எண்ணாகமம் 23ஆம் அதிகாரம் 9 மற்றும் 22வது வசனங்களிலே நாம் கற்றுக்கொள்கிறோம்.
ஆண்டவராகிய கர்த்தர் பரிசுத்தராய் இருக்கிறார். உன்னையும் என்னையும் அழைத்தவர் பரிசுத்தர். உன்னையும் என்னையும் பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்பதற்காக தம்முடைய பரிசுத்த இரத்தத்தையே சிந்தி உன்னை மீட்டு கொண்டார். அவருடைய ஜனமாக மாற்றினார். அவருடைய ஜனமாக மாற்றினார். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, லேவியராகமம் 20ஆம் அதிகாரம் 26வது வசனத்தில், கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிறபடியினாலே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக. நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன் என்பதாக கூறுகிறார். அது மாத்திரமல்ல, தொடர்ந்து 23 மற்றும் 24வது வசனத்திலே பார்ப்போம் என்றால், நான் உங்களுக்கு முன்பாக துரத்தி விடுகிற ஜனத்தினுடைய வழிபாடுகளில் நடவாதிருங்கள். உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்த உங்கள் தேவனாகிய கர்த்தர் நானே என்பதாகவும் அவர் கூறுகிறார். அவர்களுக்கு முன்பாக அவர் துரத்திவிட்ட ஜாதிகள் நாள் பார்க்கிறவர்களும் குறி சொல்லுகிறவர்களும் அஞ்சனம் பார்க்கிறவர்களுமாய் இருந்தார்கள். அவர்களுக்கு செவி கொடாதிருங்கள் என்பதாக சொல்லுகிறார். உபாகமம் 18ஆம் அதிகாரம் 11வது வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகின்ற பொழுது, மந்திரவாதியும் சன்னதக்காரனும் மாயவித்தைக்காரனும் செத்தவரிடத்தில் குறி கேட்கிறவனும் உங்களுக்குள்ளே இருக்க வேண்டாம். இப்படிப்பட்டவைகளை செய்கிறவன் எவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவன் என்பதாக சொல்லுகிறார். அவர்களை துரத்திவிடு என்பதாக அடுத்த வசனத்திலே சொல்லுகிறார். உன் தேவனாய கர்த்தருக்கு முன்பாக நீ உத்தமனாய் இருக்க கடவாய். நீ பித்தலாட்டம் செய்யாதவனாய் இருக்க வேண்டும். இரண்டு விதமான வாழ்க்கை வாழுகிறவனாக இருக்கக்கூடாது. அதைத்தான் இங்கே சொல்கிறார். உத்தமனாயிருப்பாய், கபடில்லாது உள்ளும் புறமும் ஒரே சீரான வாழ்க்கை உடையவனாக நீ இருக்க வேண்டும் என்பதாக சொல்லுகிறார். 14வது வசனத்திலே, நீ துரத்திவிடப் போகிற இந்த ஜாதிகள் நாள் பார்க்கிறவர்களுக்கும் குறி சொல்கிறவர்களுக்கும் செவி கொடுக்கிறார்கள். நீ அப்படி செய்கிறதற்கு உன் தேவனாய கர்த்தர் உத்தரவு கொடார். உலகம் செய்வதைப் போல செய்வதற்கு உனக்கு எந்த விதமான அனுமதியை நான் கொடுக்கவில்லை. நீ வேறு பிரிக்கப்பட்டவன், நீ எனக்கென்று தெரிந்து கொள்ளப்பட்டவன். உன்னுடைய வாழ்க்கை எனக்கு மாத்திரம் சொந்தமாக இருக்க வேண்டும். 100க்கு 100 உன் வாழ்க்கையிலே நான் ஆளுகை செய்வதற்கு இடம் கொடுக்க வேண்டும். அதைத்தான் என் ஆண்டவர் விரும்புகிறார். இன்று உலகத்தாரைப் போல நான் வாழ வேண்டும். உலகத்தாரைப் போல என் பிள்ளைகள் வாழ்ந்து காட்ட வேண்டும். மேன்மையடைய வேண்டும், உயர்த்தப்பட வேண்டும். உயர்த்தப்பட வேண்டும் என்ற நல்ல விருப்பம் நல்லதுதான். ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொல்வது நல்லதுதான். அந்த ஆசீர்வாதத்தையும் உயர்த்தப்படுதலையும் என்னுடைய நடைமுறை பாவனைகளிலே நான் காட்டுகிறேன் என்பதற்காக கன்றாவியான காரியங்களை நாம் நடத்தக்கூடாது. தேவனுக்கு பிரியமில்லாத அசுத்தமான காரியங்களை என்னுடைய நடைமுறை பாவனைகளிலே காணப்படக்கூடாது. என்னுடைய வாயின் வார்த்தைகள், என்னுடைய சிகை அலங்காரங்கள், என்னுடைய உடை உடுத்துகிற அந்த தோரணைகள், இவைகளெல்லாம் நான் தேவனுக்கு சொந்தக்காரன் என்பதை காட்ட வேண்டும்.
அதற்காக தரித்திரனைப் போல கிழிந்த ஆடைகளை அணிந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதல்ல. தரித்திரனைப் போல நான் அங்குமிங்குமாக ஓடிக்கொண்டிருக்க வேண்டும் என்பதல்ல. நீங்களும் நான் ராஜா வீட்டு பிள்ளைகள். ராஜாவினுடைய குணாதிசயங்கள் வேண்டும். என் ராஜா மகாராஜா, அந்த மகாராஜாவினுடைய பிள்ளைகள் நாங்கள். ஆகையினாலே எங்களுக்குள்ளே தேவன் கனப்படுத்தப்படுகிறாரா? என் வாயின் வார்த்தைகளினாலே, என் வாழ்க்கை முறையினாலே, நான் அணிவிக்கிற ஆடை ஆபரணங்களினாலே, நான் நடந்து கொள்ளுகிற என்னுடைய செயல்பாடுகள் என் தேவனுடைய ஜனம் என்பதை என்னை கோடிட்டு காட்டுகிறதா? அருமையான தேவனுடைய பிள்ளைகளை சற்று யோசித்து பார்ப்போம். நான் நன்றாக இருக்கிறேன், பிள்ளைகள் கேட்பதை வாங்கி கொடுக்கிறேன், நல்ல காரியம். பிள்ளைகளுக்கு உற்சாகப்படுத்துங்கள். விரும்பின காரியத்தை கொடுப்பதிலே நீங்கள் தேவனுடைய விருப்பம் இருக்கிறதா என்பதை நீங்கள் யோசித்து பாருங்கள். விலை உயர்ந்த ஆடைகளை கொடுங்கள். ஆனால் அந்த ஆடைகள் தேவனை விட்டு உங்களுடைய பிள்ளைகள் விலகி போவதற்கு வழியமைத்து விடக்கூடாது. அந்த ஆடைகள் பிறருடைய கண்களின் இச்சைக்கு உங்களுடைய பிள்ளைகள் காணப்படக்கூடியதாக இருந்துவிடக்கூடாது. கவனமாக இருக்க வேண்டும். அது ஆடையானாலும் சரிதான், உடுப்புகளானாலும் சரிதான், பிள்ளைகளுடைய பழக்க வழக்கங்களாக இருந்தாலும் சரிதான். யாரோடு என் பிள்ளை நட்பு வைத்திருக்கிறது, யாரோடு பேசுகிறார், யாரோடு பேசுகிறார், யோசித்து பாருங்கள். இதெல்லாம் இந்த காலத்தில் சகஜம். அவங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறாங்க. இல்லை அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நான் உங்களை சிநேகிதன் என்று சொல்லுகிற ஆண்டவர் இந்த சிநேகத்தை விரும்புவாரா என்பதை நீங்கள் யோசித்து பாருங்கள். உங்களுடைய நண்பர்களுடைய உறவு தேவனுக்கு பிரீதியாக இருக்கிறதா? அது எதிர்ப்பாளர்களை நாம் நண்பர்களாக வைத்திருக்கிறோம் என்று சொல்வது சற்றும் ஏற்புடையதாகவே அல்ல. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் வேறு பிரிக்கப்பட்டவர்கள். உலகமெல்லாம் ஒரு வழியாக செல்லலாம், ஆனால் உங்களுக்கும் எனக்கும் அந்த உலகம் ஆட்கொள்ளக்கூடாது என்பதற்காக நீங்கள் உலகத்தில் இருந்தாலும் உலகத்தார் அல்ல என்பதாக என் தேவன் குறிப்பிடுகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, வேறு பிரிக்கப்பட்ட வாழ்க்கையின் மூலமாக நான் என் தேவனுக்கு சொந்தம். உன்னை அலங்கோலப்படுத்தாதே, உன்னை அசிங்கப்படுத்தாதே, உன் அழகை கெடுத்து விடாதே. நீ ராஜாவினுடைய குமாரன், நீ ராஜாவினுடைய குமாரத்தி. கிருபை நிறைந்த ஆண்டவரே, எங்களை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கியிருக்கிறீர். ராஜாவினுடைய குணாதிசயங்கள், ராஜாதி ராஜாவினுடைய குணாதிசயங்களை நாங்கள் கொண்டவர்களாக ஆண்டவரே, நாங்கள் ஆசாரியர்களாக தேவனுடைய பரிசுத்த சமூகத்திலே இருக்கிறவர்கள் என்பதை மறந்து போகாது. ஆண்டவரே, வேறு பிரிக்கப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து உம்மை பிரியப்படுத்தி ஜீவிக்க எங்களுக்கு கிருபை தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.